இப்ப கடற்கரையில் இருக்க சமாதியெல்லாம் இடின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. அண்ணன் பதவி ஏற்க போறாருன்னு லாரியில வருவான். அவன் மாலை கடப்பாறை மண்வெட்டி தான் எடுத்துக்கிட்டு வருவான். நாங்க அங்க பேசிக்கிட்டு இருப்போம், இங்க இவன் பேத்துக்கிட்டு இருப்பான். எப்படி? ஏ நீ இங்க பாரு, என் பாட்டி மேல சத்தியமா ஒரு நாள் இது நடக்கும்.
நான் ஆட்சிக்கு வந்தால் கடற்கரையில் உள்ள சமாதிகளை இடிப்பேன் என சீமான் கூறியுள்ளது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஏ நான் செய்ய மாட்டேன்னு நினைச்சுக்கல நீ. நான் செய்வேன், உறுதியா செய்வேன், நீ நம்பு. நான் செய்ய வேண்டியதில்லை. என் பேச்ச கேட்டுக்கிட்டு இருக்கான் பாத்தியா, அவன் கடப்பாறையோட வருவான் அங்கங்க. நீ என்னுடைய காசுல நடத்துகிற போக்குவரத்துக்கு ஏன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துன்னு போட மாட்டேங்கிற? அந்த நாடு அந்த பேரை வைக்கிறதுல உனக்கு என்ன வலிக்குது? இப்ப நீ வைக்கல, ஆனால் என் பிள்ளைகள் தேடி இப்ப இப்ப நீ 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 நினைக்கிறியா நான் சொல்லி தான் ஒட்டான்னு நினைக்கிறியா? இல்ல, அவன் உள்ளுக்குள்ள இருக்குது பாரு. எங்க தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு. அந்த அந்த உணர்வு அவனை உசுப்பி போகுது. நான் சொல்லல. இப்ப கடற்கரையில் இருக்க சமாதியெல்லாம் இடின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. அண்ணன் பதவி ஏற்க போறாருன்னு லாரியில வருவான். அவன் மாலை கடப்பாறை மண்வெட்டி தான் எடுத்துக்கிட்டு வருவான். நாங்க அங்க பேசிக்கிட்டு இருப்போம், இங்க இவன் பேத்துக்கிட்டு இருப்பான். எப்படி? ஏ நீ இங்க பாரு, என் பாட்டி மேல சத்தியமா ஒரு நாள் இது நடக்கும். நம்ம எப்படிப்பட்ட வீரத்தை போற்றிக்கிட்டு இருக்கோம், அவங்க ஒவ்வொரு வீரத்தை உள்ள போட்டு அவங்க படுத்துற பாடு. இவங்க எவ்வளவு தூரம்டா நம்மளை டேய் நம்மளை எவ்வளவு தூரம் கேவலப்படுத்துறதா இருந்தா சாராயத்துக்கு பேரு வீரன் வச்சிருக்காங்க. சரித்திர வீரனை போற்றாம, வீர மரத்திய போற்றாம, வீர பெருமை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.